வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமாவெங்கன். திருமணம் சார்ந்த கேள்விகள் தான் நிறைய நண்பர்கள் வந்து கேட்குறாங்க. இந்த திருமணம் சார்ந்த கேள்விகள் வந்து எல்லாருக்குமே கேள்வியாக இருக்குது. எந்த ஊரில் பெண்ணு, எந்த மாதிரி அமைப்பு, பெண் வந்து யார் பார்க்கலாம், யார் பார்க்கக்கூடாது, எங்கள் அம்மா பார்க்கலாமா, எங்கள் அப்பா பார்க்கலாமா, புரோக்கரேஜ் அந்த இடத்துல வந்து நாங்கள் பார்க்கலாமா, இல்லைனா நண்பர்கள் சொல்லி வருமா, எந்த இடத்துல அமையும் அப்படிங்கிற கேள்விகள் தான் நிறைய இருக்கும். பொண்ணு வந்து உள்ளூரா வெளியூரா, தெரிஞ்சவங்களா தெரியாதவங்களா அப்படிங்கிற மாதிரி தான் பெற்றோர்களுக்கு நிறைய கவலை அப்படிங்கிறது. பக்கத்தில் பொண்ணு இருந்தால் கூட நம்ம எங்கேயோ தேடுவோம் அப்படிங்கிறது சொல்லலாம். அது நம்மளுடைய ஒரு ஆர்வம் தான். எப்படியாட்டி பெண் கிடைத்திராதா, எப்படியாட்டி அங்கே ஆண் வராதா அப்படிங்கிற ஒரு தேடுதல் மட்டுமே. ஒரு பெண்ணிற்கு திருமண வயது அப்படின்னு பார்க்கும்போது 21 வயசு மேக்சிமம், அதுலேருந்தே இப்போ பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அதை பார்க்கும்போது கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது பெற்றோர்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஒரு நிமிஷம் இல்லைன்னா ஒரு மாதம் கொஞ்சம் ஒரு உங்களுடைய மனசை வந்து சாந்தப்படுத்தி கொண்டு எந்த இடத்துல பார்க்கணும் அப்படிங்கிறத ஐடியா பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு தகுந்தவரன் உரிய காலத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும் இந்த இடத்துல நான் வேண்டிக்கிறேன். நம்மளும் அதை கடந்து தான் வந்திருப்போம். நம்ம பெற்றோர்களும் இந்த ஒரு டென்ஷனை அனுபவிச்சுட்டு தான் வந்திருப்பாங்க. அந்த இது நமக்கு வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் தான் இந்த இடத்துல நான் ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். ஓகேங்களா? நன்றி. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒரு திருமணம் சார்ந்த ஜாதகம் அப்படிங்கிறது. ஏன்னா இன்றைக்கி கல்யாணத்தை பற்றி தான் நிறைய கவலைகள் பெற்றோர்களுக்கு. இவருடைய வயது பார்த்தீங்கன்னா 26 வயது அப்படிங்கிறது நடக்கிறது. ஜாதகருக்கு லக்னம் கரெக்டாக ஜென்ம லக்னத்திலேருந்து தற்போது 3ஆம் இடத்தில் AkshayaLagnam அப்படிங்கிறது இயங்குது. அப்போ இந்த இடத்துல ஒருத்தங்க திருமணத்துக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா அது கரெக்டான வயசு, எந்த பிரச்சனைகளும் இந்த திருமணத்தில் இருக்காது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஜென்ம லக்னம்னு சொல்லக்கூடியது அவங்க பிறந்த போது இருந்த ALP லக்னம் அப்படிங்கிறது அவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். அதுக்கப்புறம் கடக லக்னம், தற்போது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்தில் பூர நட்சத்திரம் 4ஆம் பாதம் அவங்களுக்கு தற்போது அக்ஷய லக்ன நட்சத்திர புள்ளியாக இருக்குது. இந்த பூரம் 4 அப்படிங்கிறது இது ஒரு ஆண் ஜாதகர், இவருடைய வயது 26 வயது. அப்போ இந்த 26 வயசுல பூரம் 4க்கு திருமணத்திற்குரிய காலமான கண்டிப்பாக திருமணத்திற்குரிய காலம். இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் எங்க இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தில் பாக்யஸ்தானத்தில். நல்லா இருக்குதானா? கண்டிப்பாக நல்லா இருக்குது. மனம் சார்ந்த பிரச்சனைகள், தந்தை வழி பாக்கியம், அப்பா பேச்சை கேட்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு அமைப்பு இருக்குதானா? நல்லா இருக்குது. வேலை சார்ந்தது மட்டுமே இந்த ஜாதகருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும்னா கண்டிப்பாக அழுத்தத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். இந்த ஜாதகருக்கு தற்போது திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறதே சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த ஜாதகத்துக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது இவங்க கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய களத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க, கணவன் மனைவி இடம்னு சொல்லலாம். அந்த 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது அப்படின்னா 9ஆம் இடத்துல. அவங்களும் நல்லா இருக்கிறாங்கன்னா ரொம்ப சிறப்பாக பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். சரி, இந்த ஜாதகருக்கு இந்த இடத்துல இருப்பது இது சிறப்பான்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்கு. ஆனால் 7ஆம் அதிபதி தான் 6ஆம் அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ இவங்களுக்கு வரக்கூடிய வரன் எப்படி இருக்கும்னா ஒரு காதல் திருமணமாக இருக்கும். இல்லைன்னா பழகின பெண் அப்படிங்கிறத சொல்லுவோம், தெரிந்த வரன் அப்படிங்கிறது சொல்லலாம். ஒன்று, இவங்களுக்கு குடும்பத்தில் உள்ள பெண் அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அத்தை பொண்ணு மாமா பொண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த பொண் அமைப்பு இருக்குமானா இருக்கும். ஏன்னா இந்த லக்னத்திற்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 7இல் இருப்பது அப்படிங்கிறது இங்கே ஒரு காதல் திருமணத்தையும் மனதுக்கு பிடித்த வரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பும், அதே மாதிரி இந்த ஜாதகருக்கு இந்த 5ஆம் பாவகம் அப்படிங்கிறது உறவுகள், தாய் மாமா, குடும்பத்தில் உள்ள பெண் அமைப்பு, அந்த மாதிரி வரன் அமைப்பு கொடுக்குதா அப்படின்னா இங்கே கண்டிப்பாக கொடுக்குது. அப்போ இதே வழியில் பெண் தேடினால் மிக சிறப்பாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த பூர நட்சத்திரம் 4வது பாதம் போகும்போது இந்த ஒரு வருட காலம் யாராக இருந்தாலும் சரி கணவன் மனைவிக்குள்ள ஒரு சிறு ஒரு பிரிவு அப்படிங்கிறத கொடுக்கும். இவங்க கல்யாணம் ஆனாலும் சரி, கல்யாணம் ஆனவர்களானாலும் சரி, அந்த ஒரு ரெண்டு பேரும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்குமானா இருக்கும். எத்தனை நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் 2025 இப்போ இவங்களுக்கு திருமணத்திற்கு உரிய காலம். இப்போ கல்யாணம் பண்ணினீங்க, இப்போ பூரம் 4, அதுக்கப்புறம் உத்திர நட்சத்திரம் முதல் பாதம் வரும். அங்கேயும் திருமணத்திற்குரிய காலமானால் அங்கேயும் திருமணத்திற்குரிய காலம். அதுக்கப்புறம் ALP லக்னம் அப்படிங்கிறது இங்கே வரும் அவங்களுக்கு கன்னியா லக்னம். எப்போ 2025, 2026, 27 இந்த பக்கம் அவங்களுடைய ALP லக்னமாக மாறும். அப்பவும் திருமணத்திற்கு உரிய காலமானா கண்டிப்பாக காரணம். ஏன் இப்போ கல்யாணத்தை பற்றி இந்த ஒரு தகவலை சொல்கிறோன்னா, இங்கே பூர நட்சத்திரம் போகும்போது கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ஒத்து போகாதது. இப்போ இவர் பெண் பார்க்குறோம், இல்லைன்னா ஒரு ஆணாக இருந்ததுன்னா ஆண், இது ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு சிறு பிரிவு, ஒரு சிறு பிடிப்பு இல்லாத வாழ்க்கைன்னு சொல்லுவோம். ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்து போகாது, ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு வாழ்க்கையாக எப்போ இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்கும். இவருக்கும் எந்த பெண்ணையும் பார்த்தாலுமே கொஞ்சம் ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது அங்கே கொடுக்கத்தான் செய்யும். இப்போ திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமானா நல்லாயிருக்கும். எப்போ கல்யாணம்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 2025க்கு அப்புறமாட்டி இவருக்கு மனதுக்கு பிடித்த திருமணம், காதல் திருமணத்திற்கான வாய்ப்பு இருக்குதானா வாய்ப்பு இருக்குது. இப்போவும் காதல் இருக்குதானா இருக்குது. ஆனால் ஒரு சிறு சண்டை சச்சரவுடன் இந்த காதல் நடக்குதானா கண்டிப்பாக நடக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் காதல் திருமணம் இல்லைன்னா உறவுகளில் திருமணம் அப்படிங்கிறது இந்த ஜாதகர்கிட்ட சொன்னோம். அவங்க அம்மா அப்பா சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே யாரோ ஒரு பொண்ணை காதலிக்கிறாங்க, தெரிஞ்ச பொண்ணு தான், அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அப்படிங்கிற கேள்வி தான். கண்டிப்பாக இவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மனதுக்கு பிடித்த திருமணம் மட்டுமே, அதனால் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொன்னோம். இந்த லக்னம் சேஞ்ச் ஆனாலுமே ALP லக்னம்னு சொல்லக்கூடிய லக்னாதிபதினு சொல்லக்கூடியது யாரு? புத பகவான். அவர் எங்கே இருக்கிறாருன்னா 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. இவர் கொஞ்சம் சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டது, வெளியூர் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட இடங்கள்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கொடுக்குது. வரக்கூடிய வரன் அப்படிங்கிறதும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட, அதாவது ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்புள்ள பெண்ணாக பார்த்து தேர்ந்தெடுங்க. வேலைக்கு திருமணத்திற்கு அப்புறமாட்டி வேலை பார்க்க சொல்லுங்க, அது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் அவர்களுக்கு நாங்கள் கூறிய அறிவுரை. திருமணம் அப்படிங்கிறது 1000 காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு 5 வருடத்திற்காக 2 பேருடைய நிலை, ஆணின் தன் நிலையும் பெண்ணுடைய நிலை எப்படி இருக்கிறது பார்த்துட்டு தான் நம்ம திருமணம் அப்படிங்கிறத சொல்லணும் அவங்களுக்கு. அப்போ அவங்களுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனைகளும் அப்படிங்கிறது இருக்காது. AkshayaLagnaPathadhi ஜோதிடர் யார் பார்த்தாலுமே சரி, அந்த திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் நம்ம ஒரு 10 வருஷத்துக்காட்டி Thirumanaporutham இந்த மாதிரி இருக்கும், இந்த வருஷத்துல இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத அவங்களுக்கு எடுத்து சொல்லியே அந்த திருமண உறவுகளை நம்ம சொல்வது அப்படிங்கிறது உண்மை. இவர்களுக்கு ஒரு சிறு பரிகாரம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. இந்த பூர நட்சத்திரம் போகும்போது ஜாதகருக்கு கோவில்களில் வந்து மாலை வாங்கி கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவோம். அருகில் உள்ள கோவிலில் சுவாமிக்கும் அம்மனுக்கும் 2 மாலை வாங்கி கொடுங்க. ஒன்று சுவாமிக்கும் இன்னொன்று தாயாருக்கும், 2 மாலையாக வாங்கி கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் இருக்காது அப்படிங்கிறது சிறு பரிகாரம் இவருடைய லக்ன நட்சத்திர புள்ளி அனுசரித்து கூறப்பட்டது. நன்றி. இதுபோல் ஒரு நிகழ்வில் சந்திக்கலாம்.